அதிசயம் நிறைந்த லேபக்‌ஷி கோவில். ஆந்திர மாநிலம் அனந்த்பூர் வட்டத்தில் உள்ளது லேபக்‌ஷி கோயில். இங்கு shivan, vishnu, verapathirar ஆகியோருக்கு கோயில்கள் உள்ளன. இங்கு உள்ள verapathirar கோயிலில் உள்ள தூண் அந்தரத்தில் பூமியை தொடாதவாறு இருப்பது ஒரு அதிசயமாகும். விஜய நகர மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இக்கோயில் உருவாக்கப்பட்டன. இக்கோயிலின் ஒவ்வொரு தூணிலும் ஆச்சரியமான சிற்ப வேலைப்பாடுகள் பிரமிக்கத்தக்க வகையில் உள்ளன. இந்தியாவிலேயே உயரமான நந்தி இங்குதான் உள்ளது. சுமார் 70 தூண்கள் உள்ள இக்கோயிலில் 7 தலையுடன் உள்ள நாகத்தின் கொடியில் கீழ் இருக்கும் லிங்கம் எல்லோரையும் கவரும் வகையில் உள்ளது. இன்றும் ஜடாயு காயம் பட்டு விழுந்த இடம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சிவனின் 14 வடிவங்கள் இந்தியாவிலேயே இந்த கோயிலில்தான் இருக்கிறது. மேலும் இங்கு கற்களாலேயே செதுக்கப்பட்ட சங்கிலி இங்கு வருபவர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கிறது. 19 நூற்றாண்டை சேர்ந்த பிரிட்டிஷ் பொறியாளர் இங்கு பூமியில் படாமல் இருக்கும் தொங்கும் தூணை பூமியில் பதிய வைக்க பெரும் முயற்சி எடுத்தார். 3 ஆண்டுகளாகியும் அவரால் எந்த முன்னேற்றமும் காண முடியாததால் விரக்தியில் முயற்சியை கைவிட்டார்.